இந்த பதிவானது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்குங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, கிரக பலன்கள் என்னென்ன கிடைக்க போகுது, இறைவன் அருளால் எல்லா மாற்றங்களும் எந்த விதத்தில் உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எளிய முறையில் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. மிதுன ராசியை பொறுத்த வரையிலும் கிரகங்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, எதை மாதிரி அமைப்பில் வேணாலும் இருக்கட்டும், எப்படியாக இருந்தாலும் உங்கள் புத்திசாலித்தனத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பெரிய சாதகமான சூழ்நிலை ஏற்படும், சாதனை ஏற்படும். என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? காரணம் இல்லாமல் சொல்லலைங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் பகவானும் பொழுது நீங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் வென்று வரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். எல்லா இடங்களையும் கொஞ்சம் நீங்கள் யோசித்து செயல்பட்டால் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக உருவாகுங்க. அதே போல் மிதுன ராசியை பொறுத்த வரையிலும் படிப்பில் வந்து நல்ல ஒரு ஆளாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் ஏதோ ஒரு துறையில், அதாவது முடிந்த வரைக்கும் அவங்க இருக்கக்கூடிய துறை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழில், ஏதாவது ஒரு தொழிலில் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. தொழில் பயிற்சியில் தான் எல்லா படிப்பும் உங்களுக்கு வந்திருக்கும். அதே தொழிலை நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு புத்திசாலித்தனம் இருக்குங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் அவங்கக்கிட்ட சின்ன ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே பழசை யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதையாவது விட்டது, எங்கேயாவது தோல்வி அடைஞ்சது, ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் நடந்தது, இவங்களுக்கு அவமானங்கள் நடந்தது, அதை பற்றியே இவங்களோட சிந்தனைகள்லாம் இருக்கிறதுனால எதிர்நோக்கி நாம் எப்படி முன்னேறணுங்கிற இடங்கள்ல இவங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கும். அதை இவங்க கவலையாகவே வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு கேட்டால் அப்படி யோசிச்சுட்டு அதை விட்டுட்டும் போக மாட்டாங்க. இதெல்லாம் எனக்கு நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நகரவும் மாட்டாங்க. அதே இடத்தில் அவங்க அதை கவலையாவோ மன அழுத்தமாவோ வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இயல்பாக இருக்க மாட்டாங்க. ஒரு டென்ஷனாவோ ஒரு கோபமாவோ எதுலேயும் ஒரு புடிமானம் இல்லாத போல் ஒரு மனசில் வந்து ஒரு அழுத்தமான அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதிலெல்லாம் இருந்து நீங்கள் விட்டுட்டு வெளியே வந்தாலே உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. அதான் சொல்கிறேனே, கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் நீங்கள் நினைத்தால் அனைத்தையும் சாதிச்சிட முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. நினைக்கணும், அதன்படி செயல்படுத்தணும். இது ரெண்டுமே உங்களுடைய வரமாக இருக்குது. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குது, எதை மாதிரியான பலன்கள் கிரகங்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த பலன்கள் மூலமாக எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. இந்த இதில் வந்து சிம்ம ராசியில் அமர்ந்து உங்களுக்கு பலனை தர்றதுனால நல்ல ஒரு சாதகமான அமைப்பு தாங்க. கொஞ்சம் உங்களுக்கு தைரியம் ஏற்படும். ஃபஸ்ட்டு இதிலிருந்து வெளியே வந்துருவோன்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாரு. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்கன்னா அந்த தொழிலில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதில் ஒரு பெருமளவு லாபமே இருக்குதுங்க. லாபம் ஈட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல் பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் வெளிநாடு பயணம் செல்லணும்னு தான் விரும்புவீங்க. அதில் பெரும்பாலும் பொய் இருக்கிறப்பீங்க.
ஏன்னா இது நாள் வரைக்கும் வெளிநாடு பயணங்களுக்கு அதிகமாக செல்லக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியும் கடகராசியும் தாங்க அதிகப்படியாக இருக்கும். மீதி பேர்லாம் போகலையான்னு கேட்டால் போவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு எப்பயுமே இறைவன் கொடுக்கறது யாருக்குன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கு தான். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் வெளிநாடு பயணம் செல்னீங்கன்னா ரொம்ப வசதியாக இருப்பீங்க. நல்ல ஒரு வாழ்க்கையோடு இனிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்போ அதுக்கெல்லாம் சரியான அமைப்பாக தாங்க இருக்குது. முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கானது உரிய நேரமாக தான் இருக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். ஏன்னா நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க, நம்ம போகலாமா வேணாமா அப்படின்ட்டு. ஒரு சிலர் அங்கேருந்து வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு திருப்பி போக முடியாமல் சில விஷயங்களால் தடைப்பட்டு இருக்கும். இப்போ அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா முயற்சி எடுத்தீங்கன்னா அதற்கான வழிவகை ஏற்பட்டுடும். போல் புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேர்வதற்கான காலமும் இந்த காலங்க. புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுறேன், இல்லை புதிய வாய்ப்புக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்படியாவது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான அமைப்பு வந்து சேர்ந்துருங்க. இந்த நேரம் உங்களுக்கு புதிய முயற்சியும் புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிரும். அடுத்ததை பார்க்கும் பொழுது உங்களுக்கு குரு பகவானும் நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் எந்த முடிவு பண்ணாலும் முயற்சி பண்ணாலும் தொழில் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா தொழிலே இல்லை, வேலையே இல்லைன்றவங்களுக்கு கூட இப்போ வேலை வாய்ப்பு தன்னால் தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது உங்களுக்கு பிடித்தா போல், உங்களுக்கு உங்களுடைய சரியான அமைப்பிற்கு போல வேலை வேணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் காலம் இருக்குது. அப்படி இல்லையா கிடைக்கிறத ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கோங்க. நான் அதையும் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒன்று நம்ம உள்ளே போனாதாங்க அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். நம்ம என்ன பண்ணுறோம், வெளியவே நின்றுக்கிட்டு எனக்கானது வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணித்தான் ஆவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அப்படி இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது செட் ஆகுமான்னு ஃபஸ்ட்டு உள்ளே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். அதனால் முடிந்த வரைக்கும் அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்தால் உடனடியாக சென்றுடுங்க. அந்த வே வேலையில் போய் ஜாயின் பண்ணுங்க, போய் பாருங்கள். அது பிடிக்கலன்னா அப்புறம் வேணால் வெளியே வரலாம். அப்படி இல்லைன்னா வேறு வேலையை தேடிக்கிட்டே இருங்க. டக்குன்னு மாறிக்கக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குதுங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சரியான அமைப்பு வந்திருக்குதுங்க. இப்போ திருமணம் நீங்கள் பண்ணிக்கணும்னு நினச்சாலும் சரியான வரன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வந்து நிச்சயம்னு சொல்லக்கூடிய உறுதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இதெல்லாம் இப்போ நடந்தாலும் வரக்கால வரக்கூடிய காலங்களில் வந்து உங்களுக்கு திருமணம் கரெக்டாக வந்து செட் ஆகக்கூடிய அமைப்புக்கு வந்துடும். அதே போல் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்காருங்க. இதுவும் ஒரு சப்போர்ட்டான ஒரு நேரம் தாங்க. எப்பயுமே ஒரு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதனும் சூரிய பகவானும் முதல்ல நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போர்ட் பண்ணிட்டாலே நமக்கு சரியான அமைப்பில் இருக்குன்னு அர்த்தம்.
அதுக்கப்புறம் குருவும் சனி பகவானும் சப்போர்ட் பண்ணிட்டா மற்ற எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அதில் வரக்கூடிய பக்க ப விளைவுகள் எப்படி இருந்தாலும் அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டு போகக்கூடிய அளவில் தான் இருக்கும். அதனால் பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படாது. இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் பலமாக இருக்கார், சூரியனும் பலமாக இருக்கார், குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கார். புதன் பகவான் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட வைக்கிறாருங்க. முதல்ல உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள், ஏதோ விலை உயர்ந்த ஒரு சில பொருட்கள்லாம் நீங்கள் திட்டமிட்டு வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. அதே போல் பேசும் பொழுது உங்களுக்குள் ஒரு நல்ல ஒரு அமைதியும் திறமையாக பேசக்கூடிய பேச்சு ஆற்றல் அதிகரிக்குங்க. சாதகமாக எதையாவது பேசி சாதிச்சுக்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, வக்கீலாக இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வாதாடனீங்கன்னா ஜெயிப்பீங்க, உங்கள் கட்சி ஜெயிச்சிரும். அந்த அளவிற்கு உங்களுக்கு பேச்சு திறமை நல்ல ஒரு பொலிவுடன் இருக்கக்கூடியதாக இப்போ உங்களுக்கு புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறார். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இப்போ இருக்குங்க. நான் வந்து வேலை செஞ்சுட்டேன், எனக்கு அனுபவம்லாம் இருக்குது, நான் முதலாளியாக ஆகலாமா, எனக்கு அதுக்கான தகுதி இருக்கான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை ஆலோசனை பண்ணிக்கோங்க. நமக்கு செட் ஆகுமா, பொருளாதாரம் சரியாக இருக்கா, நமக்கு எல்லாம் தெளிவாக இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இப்போ நேரமாகப்பட்டது உங்களுக்கு சரியாக தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் புதிய தொழில் முயற்சி எது பண்ணாலும் சக்ஸஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. ஆனால் எடுத்த உடனே எதிர்பார்ப்பை நீங்கள் முழுசாக வந்து அடைய முடியாது, படிப்படியாக தான் வரணும். அந்த அளவிற்கு உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் சரிங்க, அது எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் எடுத்த உடனே நமக்கு வெற்றியை பாத்திர முடியாது, லாபத்தை பாத்திர முடியாது. சில பல விஷயங்களை நாம் அதுக்குள்ளே போய் தான் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அதனால் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், முதலீடு கரெக்டாக போடணும். அதில் தாண்டி நம்ம வெளியே எந்த சிந்தனையும் வரக்கூடாது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சரியான அமைப்பு தான் சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக இந்த தொழிலை செய்யலாம். எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த வரையிலுமே இது நாள் வரையில் எவ்வளவோ திறமை இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா. இப்போ அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய காலமும் இதுதாங்க. ஏன்னா திறமைசாலிகள் நீங்கள்லாம் சாதாரண ஆட்களாகலாம் இருக்க முடியவே முடியாதுங்க. நீங்கள் என்ன அப்படியெல்லாம் இல்லவே இல்லைன்னு நீங்கள் சொன்னாலும் நான் அதை ஒத்துக்கவே முடியாது. காரணம் என்னென்னா, புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது எல்லாவித கலைகளும் எல்லாவித திறமைகளும் உடையவர்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் வேணால் அதை கற்றுக்காமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு இயல்பாகவே அதெல்லாம் இருக்கக்கூடிய அம்சம். அதை நீங்கள் புரிதல் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அதை கற்றுக்காமல் இருக்கலாம், நமக்கு இதெல்லாம் தெரியுன்றது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுதான் உண்மைனா. ஏன்னா எல்லாவித வித்தைகளும் கலைகளும் ஞானங்களும் பெற்றவர்கள் தான் மிதுன ராசியில் இருப்பவர்கள். புதன் உங்கள் ராசிநாதன்னும் பொழுது அந்த அளவுக்கு உங்ககிட்ட டேலண்ட் இருக்கும். அதையும் மீறி நீங்கள் இப்படி இருக்கிறன்றன்னா அதுக்கு நீங்கள் செயல்படாமல் இருந்ததாக இருக்கலாம், இல்லை ஒரு சில அலட்சியமாக கூட இருக்கலாம். ஒரு சிலவங்க எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கூட இருப்பாங்க. அவங்கள அவங்களாலே உணர முடியாத சூழ்நிலை இருந்ததுனால அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களாக இருப்பீங்க. அதே போல் இப்போ நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களோட திறமைகள் எல்லாம் வெளிப்படுங்க. அதை பற்றி எந்த வித புரிதல் இல்லைனாலும் இதெல்லாம் இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடியவர்களாக மாறுவீங்க. ஏன்னா புதன் பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் குடும்ப வாழ்க்கையிலையும் இப்போ பார்த்தீங்கன்னா சிறப்பான சூழ்நிலை ஏற்படும். இது நாள் வரைக்கும் அது ஒரு அமைதி இல்லாமல் போயிருக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்க முடியாமல் வெளிநாடு பயணங்களுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்திருப்பீங்க. இப்போல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் அந்யோன்யமும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் பொருளாதார ரீதியாக நீங்கள் பெருமளவு கஷ்டப்பட மாட்டீங்க. அப்படியே இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பு தான் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்குது. இது நாள் வரைக்கும் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் மாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை நல்லாவே இருக்குது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. நான் எது செஞ்சாலும் வெற்றி அடைய முடியல நீங்கள் வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா? அதற்கெல்லாம் இப்பையும் சரிங்க, ஒரே அடியாக மு முழுசாக அப்படியே வெற்றி அடைஞ்சிட முடியாது. ஏன்னா செவ்வாய் பகவான் அந்த பாதியிலே நிற்கிறார். உங்களை மேலேயும் ஏற்றி விடலை, கீழே இறக்கி விடலை, அப்படியே போக சொல்லிட்டு இருக்காரு. இப்போ எப்படி இருக்குதோ அதே சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஆனால் கடன் மட்டும் வாங்காமல் பார்த்துக்கோங்க. இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பொருளாதார மாற்றம்லாம் இருக்குது. பொருளாதாரம் கொஞ்சம் வரும்பொழுது கடன் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வழிவகை ஏற்படுது, அதுதான் முக்கியம். ஆனால் புதுசாக நீங்கள் வாங்கினீங்கன்னா அது மேலும் மேலும் வாங்குற மாதிரியான அமைப்புலேயே தான் இருக்கும். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் முடியாது, வாங்கி ஆக வேண்டிய சூழ்நிலை தாங்க, நல்லா ரொட்டேஷன்லேயே தாங்க எல்லா காலமும் என் காலம் போயிட்டுருக்கோம், நான் அப்படி தான்ற பொழுது அதை கொஞ்சம் பார்த்து நிதானமாக அதன்படி செயல்படுங்க. கவனமாக இருங்க, வேற ஒன்றும் வேணாம். நீங்கள் செய்யறத செஞ்சுக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். எதுவாக இருந்தாலும் புதுசாக எதுவும் மாற்றிக்கவும் வேணாம், செய்யவும் வேணாம். இருக்கிறது அப்படியே போய்கிட்டு இருந்தீங்கன்னா செவ்வாயால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. வண்டி வாகனங்கள் இப்போ சேர்க்கை கிடையாதுங்க. அதே போல் இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப கவனமாக வாங்கணும். வீடு கட்டுறதோ வீடு வாங்குறதோ வீட்டுக்காக புதுசாக செலவு பண்ணுறதோ அதை மாதிரியான அமைப்புகள் இப்போ இல்லாததுனால நீங்கள் செஞ்சு தான் ஆகணுன்ற சூழ்நிலை இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாய் நடுநிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயங்கள் வருவதற்கான காலகட்டம். கொஞ்சம் கவனத்தோடு பார்க்கணும், ஏமாந்திராத அளவுக்கு பார்க்கணும். சில நேரங்களில் நம் கண்ணு முன்னாடி எல்லாம் சரியாக இருக்காமல் இருக்கும். ஆனால் அதில் நம்ம ஏமாறுறோம், நமக்கே தெரியாமல் ஏமாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதை பற்றி நீங்கள் நல்லா விசாரிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. நல்லா எல்லார்கிட்டையும் கேட்கலாம். ஒரு இடம் வாங்குகிறோம், வீடு கட்டுறோன்னா தெளிவாக கேட்டு நாம் விசாரிச்சுட்டு செய்கிறது தப்பு கிடையாது. வில்லங்கம் பார்க்கறது இன்னும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் சூட்சமங்களை சரியாக பார்த்து அதன்படி செயல்படணும். சூழ்ச்சியில் சிக்கிடக்கூடாது. சில நேரங்களில் நம்மளே தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி சில பிரச்சனைகள் வந்து சேர்ந்துரும், பதிலும் சொல்ல முடியாது. அதனால் பார்த்துக்கோங்க. அதே போல் எந்த வேலை செய்ய தொடங்கினாலும் குலதெய்வத்தின் வழிபாடை செய்துட்டு தொடங்குங்க.
வேறு வழியே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு குலதெய்வத்தோட அரு அருள் இருந்தால் உங்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் எல்லா செயலும் ஓரளவுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய அமைப்பில் வந்துருங்க. மனதில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிடுங்க. காலம் உங்களுக்கு கனிவானதாக தான் இருக்குது. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் எல்லா வித அதிசயங்களும் உங்களுக்கு நடக்குங்க. எல்லாமே நல்ல மா நல்ல மாதிரியாக இருக்கும். முயற்சி எல்லாம் பலிக்கக்கூடிய காலமாக இருக்குது. முயற்சியை சரியாக பண்ணுங்கள், நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க, எல்லாம் ஜெயம்தாங்க.